வீரத்தேவா,
அப்பா அப்ப மயங்கிறது இன்னைக்கு தாப்பா ஒற்றுமையா இருக்கிறது.
என்னடா வகுறு என்னை காட்டில் உனக்கு தட்டுது?
அப்பனை போல் புள்ளை
ம், என்னை காட்டிலும் அதிகமான திணியோ.
அப்பன் பேரை எடுத்துட்டாப்புல.
தீனியிலை சின்னப்படி மூணு வடி சாப்பாடுப்பா
அப்பன் பேரை எடுக்கலாம், சங்கத்திலிருந்து எடுத்து விடாமல் பார்க்க வேண்டும். அதுதான்
எடுக்க விட மாட்டேன் அப்பா.
பல பேர்கள் அப்படித்தானடா எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை
மிஞ்சிட்டாப்புல.
ஆனால் அதையெல்லாம் நான் பொருட்படுத்துவதில்லை. ஆமா மகனே, நாட்டு மக்களை நல்ல சென்றாயே, மக்களெல்லாம் அப்பனை பற்றி என்ன பேசுகிறார்கள்?
அப்பா. ஆமாப்பா, மக்கள் எல்லாம் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் ஒரே ஒரு குறை.
குறை சொல்ல வேண்டும் என்றாய், ஒரே ஒரு குறை என்கிறாய். மகனே
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி குறை இல்லப்பா, இந்த குறை வேறு.
இருடா, நான் நினைக்கிற மாதிரி குறை இல்லை நீயே. நான் என்ன நினைச்சேன்னு உங்கள்கிட்ட சொன்னனா?
இருந்தாலும் நீங்க உங்க மனசுக்குள்ள உள்ளது எனக்கு தாப்பா தெரியும். பெத்த அப்பன் இல்லையா?
அப்பனோட அப்பனோட மனசு பிள்ளைக்கு தானே தெரியும்.
அதுதானடா பெற்ற பிள்ளை, பெற்ற பிள்ளை அப்பன் மனதில் என்ன நினைக்கிறான் என்பதை உணர்வதுதான்
அதான்ப்பா உண்மை. அப்பனை பத்தி எனக்கு தெரியாதா? அந்த நெளிவு எப்படி இருக்கும்?
விளங்கும்.
ஒண்ணு சேர்த்தாவா?
உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா? நான் போட்ட புழுக்கை தானே நீ.
புழுக்கையில இது விழுக்கைப்பா.
உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியும், நாம் இருவரை பற்றி இந்த ஊருக்கே தெரியும்டா.
புழுக்கை என்றால் சின்னது. ஆமாப்பா, அது உண்மைதான்.
ஆமாம், என்ன பிரச்சனை?
ஒரே ஒரு பிரச்சனை,
என்ன செனை
சென்னை இல்லை.
பிரச்சனை?
நான் ஏற்கனவே ஏற்கனவே சென்னையா இருக்கிறேன்.
அதுதான் எனக்கு தெரியுமே. பிரச்சனை என்று கேட்
நம்மிடத்தில் ஒரே ஒரு பிரச்சனை, தங்கச்சி வள்ளியை காவலுக்கு அனுக்கவில்லை, அனுப்பவில்லை, அனுப்பவில்லை என்று மக்கள் எல்லாம் உரையாடுகிறார்கள்.
என்ன?
தென்பாண்டி சீமையிலே.
தங்கையை காவலுக்கு அனுப்பவில்லை என்று குறை கூறுகிறார்களா?
ஆமாப்பா, இந்த வாரி
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
அப்பா,
மன்னருக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதி,
ஒரு நீதியில் இருக்கக்கூடாது.
எல்லோருக்கும் ஒரே நீதி.
அதுதான் உண்மை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
ஆமாம், ஒரே நீதி என்று சொல்லுகிறாயே, அப்புறத்துக்கு எதுக்குடா கீழே ஒரு நீதிமன்றம், மேலே ஒரு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், என்ன மயிருக்குடா மூணு நாலு நீதிமன்றம்?
கீழே அவர்கள் புழுவுறார்கள்.
கீழே கூழுவோம் நீதியை சொல்லாமல் அவன் என்ன
அப்பா குறை கூறுகிறாள் சொல்றீங்க, எனக்கு தெரியும்.
கு குற்றமா?
கீழே இருந்துதான் மேலே செல்கிறார்கள். படி இருந்தால் ஏறி போக வேண்டும். படி இருக்கனாலதான் கீழே இருந்து மேலே சென்று நியாயத்தை கிடைக்கிறார்கள்.
படியை இடித்து விட்டால்
பகுதியை எடுத்து விட்டால் ஒரே கோட்டு ஒரே நீதி.
அதற்குத்தான் வழி செய்யும்.
ஆயிரத்தி ஐநூறுக்கு கீழே, மூவாயிரத்துக்கு மேலே, அதான் நீதி.
என்ன கணக்கு இது?
நீ என்ன சொல்லுகிறாய் எனக்கு விளங்கவில்லை.
புரியலைன்னா சரிதான்.
அவருக்கே புரியாம தான் நிக்கிறாப்புல.
அப்படி இல்லை, காசுக்கு தக்கன நீதி.
புரியாமல் தான் பேச வேண்டும்.
சரிங்க.
புரிந்துவிட்டால் அடுத்தவரிடம் நம்மை கூப்பிட மாட்டார்கள்.
ஆமா
புரியாமல் பேசினால்தான் அடுத்தவரிடமாவது இவன் என்ன சொல்லுகிறான் என்று நாம் கேட்போம் என்று
என்னமோ இருக்கு.
அப்பா, நம்மளை கூப்பிடலாம் பரவாயில்லை, நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு வந்துருவோம்.
நம்மை அழைப்பார்கள். ம், வரலைன்னாலும் இவன் விட மாட்டேங்கிறானேடா, நான் என்ன செய்வேன்?
என்ன செய்யறது? போன் அடித்து தொல்லை செய்ய.
சரி, நாம் இருவரும் சென்று மகளை காவலுக்கு அனுப்ப வேண்டும்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா. ஆமாப்பா. அப்பா அழுகாதீங்க. நான் வளர்த்த நான் வளர்த்த அத்தை
ஏ நிப்பாட்டியா? டேய், ரெண்டு பேரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கியே.
தாயலை, நீயாவது எனக்கு ஆறுதல் சொல்லணும்னு பார்த்தா நீ சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறாங்க.
அப்ப அழுக, மையன் அழுக மாட்டானா?
சரி, நாம் இருவரும் கல்லாக்கி கொள்ள வேண்டும்.
சரிங்க.
எத
எனக்கு கல்லு மாதிரி தான் இருக்கிறது. வர வர கல்லு உடைகிறதுப்பா.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாம் இருவருக்கும் ஒரே மாதிரித்தான்.
சரி, நாம
நான் இழுத்து கட்டியிருக்கிறேன், நீ கட்டவில்லை.
தப்ப பிறந்தவர்கள்ப்பா.
பரவாயில்லை, நாம் இருவரும் சேர்ந்து நம் மனதை இரும்பாக்கி கொண்டு நம் மகளை காவலுக்கு அனுப்புவோம்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா. அவ
ஆனால் நாம் அவள் அருகிலே இருந்து அவளுக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் அறிந்து அவளுக்கு நாம் உணர்துறையாக இருக்க வேண்டும்.
சரிங்கப்பா. உண்மை உண்மை.
நீங்கள் அண்ணன் தம்பி ஏழு பேரும் அவளோடு துணைக்கு செல்ல வேண்டும்.
சரிங்கப்பா,
அவளுக்கு தோழிமார்களை கூட அனுப்புங்கள்.
அப்படியே செய்கிறேன்.
என்னதான் நீங்கள் ஆண் மக்கள் கூட இருந்தாலும் அவளுக்கு பெண் கூட இருக்க வேண்டும்.
ஆமாப்பா.
நான் அருகிலே உள்ள காட்டிலே வேட்டையாடி கொண்டிருப்பேன்.
ஆ,
ஏதாவது தேவைப்பட்டால்
அப்பா என்று கூப்பிட சொல்லுகிறேன்.
தேவைப்பட்டால்
அப்பா என்று கூப்பிட சொல்கிறேன்.
நீங்க ஏழு பேரும் மயிரை புடுங்குறீங்களா? நான் கேட்கிறேன்.
நாங்கள் கொஞ்சம் விவரம் பத்தாது.
சரி, அதையும் மீறி வேண்டும் என்றால் அப்பா என்று அழைத்தால் தப்பாமல் நான் வருகிறேன்.
சரிங்கப்பா. ஆ. நீங்க என்னப்பா?
போவாமா?
போவாப்பா.
வெற்றி வேல் வீரவேல்.
வீரவே வெற்றிவேல்.